சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம், இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது. கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. பார்த்தீங்களா, இது ஒரு அருமையான வார்த்தை. ஆண்டோடைய சொற்கள் எப்படிப்பட்டதாக இருக்கான்? மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்டது. ஏழு தரம் அப்படின்னாலே ஏழு நாளே ஒரு பூரணம், பூரணமான நம்பர். ஏழு தரம் உருக்கும்போது அந்த சொல்லு வந்து ஏழு தரம் உருக்கும்போது அது எப்படி ஆயிடும்னா சுத்த சொற்களாயிரும். அது எப்படிப்பட்ட சுத்த சொற்களாக இருக்குதான், ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கு ஒப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. ஏழு தரம் அங்கே உருக்கும்போது அதில் உள்ள எல்லா அழுக்குகள், தூசிகள், கரைகள் எல்லாம் வெளியேறிடுது. அப்போ சுத்தமாயிடுது. அதே போல தான் ஆண்டோடைய வார்த்தை இருக்குதான். ஆண்டோடைய வார்த்தையை நம்ம என்ன செய்து சுத்திகரிக்கிறது. அவருடைய சொற்களை பற்றி நம்ம பார்த்தோம்னா கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி சங்கீதம் பத்தொன்பதில் பார்த்தீங்கன்னா அவருடைய சொற்களை பற்றி அவ்வளோ சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் எபிரேயரில் கூட ஒரு வசனம் இருக்குது, அவருடைய சொற்கள் வந்து கணு கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அவ்வளோ ஒரு சுத்தமான சொற்கள். மனிதன் சொற்களெல்லாம் உண்மை கிடையாது. மனிதனுடைய சொற்கள் எல்லாம் அசுத்தம் கலந்திருக்கும், வேண்டாத காரியங்கள் கலந்திருக்கும். அந்த சொற்களை நம்ம எடுக்கவும் முடியாது, அதை நம்ம என்ன செய்ய முடியாது, நம்பவும் முடியாது. ஆனால் கர்த்தருடைய சொற்கள் வந்து புடமிடப்பட்ட சொற்கள். அது வந்து சுத்தமான சொல்லாக இருக்குது, உருக்கி புடமிடப்பட்ட சொல்லாக இருக்குது. ஏழு தரம் உருக்குனது போல் எல்லா களிம்புகளையும் அகற்றி அகற்றும் தன்மை உள்ளது ஆண்டவருடைய சொற்கள். நம்முடைய வாழ்க்கையிலையும் அவருடைய சொற்களை நாம் பற்றி கொள்ளுவோம். அவருடைய வார்த்தைகள் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாம் பற்றி கொள்ளுவோம். அவர் சொன்ன வார்த்தைகள் கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் ஆமென் என்றும் இருக்கிறதே என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் ஒன்று கொரிந்தியரில். அதுபோல் தாவீது ராஜா கூட நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வேதத்தை பற்றி, அந்த சொற்களை பற்றி அவ்வளவு இது அவ்வளவு வந்து ஆணித்தரமாக அந்த சொற்களின் மகத்துவத்தை பற்றி சொல்லியிருப்பார். சங்கீதங்களின் புத்தகம் எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பார். ஆனால் அந்த நூற்றி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா விசேஷமாக சொல்லியிருப்பார். ஒவ்வொரு வசனத்துலேயும் அந்த வார்த்தை இருக்கும். வேஸ் வசனம் அல்லது சாட்சி அல்லது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி பத்தொம்போது சங்கீதத்தில் நூற்றி எழுபத்தாறு வசனம் இருக்குது. நூற்றி எழுபத்தாறு வசனத்துலேயும் அவருடைய வார்த்தையை மேன்மைப்படுத்தி இருப்பார் இருப்பார். அப்படி ஒரு ஆண்டுடைய சொற்களுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இன்றைக்கும் அது காலத்தால் அழிக்க முடியாதது. எத்தனையோ பேர் இந்த வேதத்தை அழிக்க முயற்சி பண்ணாங்க, அவருடைய சொற்களை அழிக்க முயற்சி பண்ணாங்க, எதுவுமே நடக்கலை. ஏன்னா அவருடைய சொற்கள் வந்து ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட சுத்த சொற்களாக இருக்கிறது. அந்த சொற்களின்படி அந்த சொற்களை நாமும் டெய்லி வாசிக்கணும், அதை நாம் பிடித்து கொள்ளணும். அது வந்து வெ வெற்றி பெறக்கூடிய சொற்கள். மனிதனை மனிதனாக என்ன செய்யுது, மனிதன் மனிதன் தான் அப்படிங்கிற அளவுக்கு காட்டுது. அவர் அவர் செய்கிற மகத்துவமான கிரியைகள் இந்த மனிதனுக்கு முன்பாக எந்த மனிதன் மனிதனுடைய செயல்கள் அவருடைய செய்கைக்கு முன்னால் ஒன்றுமே கிடையாது. அப்படிப்பட்ட கிருபை பொருந்திய அவருடைய சொற்கள், அவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது அவருடைய வாயின் சொற்கள் வந்து அப்படி வந்து கிருபை பொருந்தினதாக இருக்குமா, கிருபை பொருந்தின சொற்களாக இருக்குமா. அவருடைய சொற்களில் வல்லமை உண்டு. அவருடைய சொற்களில் வியாதிகளை நீக்கும் வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தைகளில் மன்னிக்கும் தன்மை உண்டு. அவருடைய வார்த்தைகளை போல் நம்முடைய வார்த்தைகளும் மாறணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். சிலுவை மரணத்தில் கூட அவர் சொல்லுவார், மன்னிப்பார். அவருக்கு விரோதமாக எழும்பினவங்க எல்லாருக்கும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி மனதுருக்கத்தோடு அவங்களுக்காக மன்னிப்பு கேட்பார். இப்பவும் அவருடைய அந்த வார்த்தைகள் தான் நம்மை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அவருடைய சொற்கள் தான் நம்மை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. புயல் வந்தாலும் சரி, கடலில் அலைகள் வந்தாலும் சரி, காற்றையும் கடலையும் அதட்டி இறையாதே, அமைதலாயிரு அப்படின்னு சொல்லுவார். சொன்ன மாத்திரத்தில் எல்லாமே அமைதியாயிரும். அப்பா அவ்வளோ மகத்துவமான சொற்களை நாம் என்ன செய்தோம், நம்ம வேத புத்தகத்தில் வைத்து வாசிக்கிறோம். அது நம்முடைய வாழ்க்கையிலும் அது பலன் கொள்ள செய்கிறது. நம்மையும் அது அவருக்காக என்ன செய்து வாழ வைக்கிறது, அவருக்காக உயிர்ப்பிக்கிறது, அவருக்காக காரியங்களை செய்ய வைக்கிறது. அவருடைய சொற்கள் தான் நம்மளை பாதுகாத்து வழிநடத்திக்கிட்டு இருக்கு. அதான் கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்குது. அவருடைய சுத்த சொற்களை நாம் விசுவாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென். கர்த்தர் சு கர்த்தரின் வேதம் சத்திய வேதம், கர்த்தரின் தீபம் உத்தமர் காட்டும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். அவருடைய வேதம் வந்து நமக்கு சுத்த சொற்கள், அது வந்து நமக்கு வழிகாட்டும் தீபமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். பேதைகளிடம் ஞானம் அருளும் வேத புத்தகம் நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்கும். பேதையாக இருக்கவங்கள ஞானமுள்ளதாக மாற்றும். நம்முடைய பாதைக்கு அது தீபமாக இருக்கும். அப்படிப்பட்ட சுத்த சொற்களை நம்பி நம்முடைய வாழ்க்கையோடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆமென்.